பகவான் பிரம்மரிஷி நம்ம ஸ்ரீ ஆனந்த வேதாசிரமத்தில், அதாவது புதுப்பதி வாளையார் பகுதியில் இருக்கக்கூடிய நமது ஸ்ரீ ஆனந்த வேதாசிரமத்தில் இன்றைக்கி வந்து மகா குபேரலக்ஷ்மி யாகம் நடக்குது. எதுக்காக அப்படின்னு கேட்டால், இந்த பிரார்த்தனையானது, இந்த ப்ரேயர் எதுக்கு, இந்த பக்தி அப்படின்னு கேட்டால், மக்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், முக்கியமாக என்னன்னு கேட்டால் எல்லாருக்கும் வந்து தன கஷ்டம், பண கஷ்டம், வேறு எந்த கஷ்டமும் இப்போ இருக்கிறதில்ல. முக்கியமான கஷ்டமே என்னன்னு கேட்டால், எனக்கு பணம் இருந்தால் எல்லாம் தீர்த்துருவேன். அப்போ அதுக்கு இந்த தனம் செல்வம் எல்லாத்துக்கும் நல்லா வளர, உலக மக்கள், குடும்பம், சந்ததி, படிப்பு எல்லாம் நல்லா இருக்க, அதற்கான பிரார்த்தனை தான் இந்த வேள்வி. இன்னைக்கு வந்து அழகாக மகா குபேர லக்ஷ்மி யாகம் அதை நடத்தி மக்கள் எல்லோரும் வந்து அதன் மூலமாக எல்லா விதமான செல்வாக்கையும் அருளையும் சந்தோஷம். இன்னைக்கு பணம் இருந்தால்தான் சந்தோஷம் வருதுங்கிற போது அந்த பண தேவையை பூர்த்தி பண்ண, மன தேவை பூர்த்தி பண்ண, பல தேவைகளை எல்லாம் பூர்த்தி பண்ண லக்ஷ்மியின் அருளும் இறைவனின் அருளும் அந்த அருள் கிடைத்து எல்லோரும் நீடோடி வாழ எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி அப்படிப்பட்ட யாகம் நடக்குது நமது ஆசிரமத்தில். இந்த ஆசிரமத்தின் மூலமாக இந்த உலகுக்கு பல்வேறு தேவைகளை எல்லாம் தீர்க்கப்படும். ஸோ நீங்கள் மக்கள் எல்லாம் வந்து இந்த ஆசிரமத்தில் நடக்கக்கூடிய இந்த குபேரலட்சுமி யாகத்தில் வந்து கலந்துக்குங்க. மேலும் பல்வேறு விதமான பூஜைகளும் பிரார்த்தனைகளும் இங்கே நடக்கும். மக்கள் வந்து அந்த அருளையும் பெற்று செல்வத்தையும் பெற்று நிம்மதி பெருமூச்சு பெற்று வாழ எனது வாழ்த்துக்கள். அவ்வளோதானே. வேற இன்னைக்கு போகிற சந்ததிகள் வந்து இந்த பயணம் இந்த எதை நோக்கி ஓடுதுன்னா எல்லாத்துக்கும் சந்தோஷம்தான் தேவை. ஆனால் சந்தோஷம் எதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு குறி ஆகி போச்சுன்னா, இன்னைக்கு மணி is the gravity. இன்னைக்கு நீ வந்து அதாவது ஒரு விளக்குக்கு நீ எண்ணெய் ஊற்ற வேண்டும் என்றால் என்ன, 10 ரூபா, 10 ரூபாய்க்கு நீ போகணும், ஒரு மளிகை கடைக்கு போகணும். நீங்கள் சும்மா நின்னா கூட அடிப்படை தேவை, மனிதனுடைய அடிப்படை தேவை என்னன்னா உணவு, உடை, இருப்பிடம். இப்போ மனிதனுக்கு இந்த உணவு, உடை, இருப்பிடம் இதெல்லாம் வேணும்னா எப்படி கிடைக்கும்? சும்மா கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. அப்போ அதுக்கு வந்து செல்வம் வேண்டும். அடிப்படை என்ன ஆகுது? பணம் என்பது ஒரு பிரதான பொருளாக மாறுகிறது. அப்போ அதை நோக்கி தான் எல்லாரும் போகிறாங்க. இதை மாற்ற முடியுமான்னு கேட்டால் மாற்ற முடியாது. இந்த ஸ்ட்ரக்சர் சிஸ்டம் எல்லாம் நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் நம் திறமையை மேம்படுத்திக் கொள்வதன் மூலமாக நீங்கள் வந்து அதிகமான செல்வாக்கையும் வசதிகளையும் பெற முடியும். எதை நோக்கி போகுது? புரியாமல் தான் போகுது. ஆனால் புரிதலை கொண்டு வர நிறைய அறிவை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். அறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டும். என்ன திறமைகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அறிவு, திறமை, என்ன நல்ல சிந்தனை, இதன் மூலமாக உங்கள் சந்தோஷத்தை அடைய முடியும்.
பொதுவாக இப்போ இந்த வேகமான
அதாவது மனிதனுக்கு, கோவை மக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா மக்களுக்குமே நம்ம மூலமாக யோக கலைகள், என்ன தியான பயிற்சிகள், இந்த மாதிரி பூஜா புனஸ்காரங்கள், இதெல்லாம் எதுக்கு தேவை அப்படின்னா, வேகமாக இருக்கிற நீ ஃபோக்கஸ்டாக இருக்க முடியாது, கான்சன்ட்ரேட்டடாக இருக்க முடியாது. ஸோ நீ கான்சன்ட்ரேட்டடாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் வேர்ல்டு உங்களுக்கு எல்லா டெக்னாலஜி கொடுத்துருக்கு. ஆனால் மனதை சாந்தப்படுத்துவதன் மூலமாக மட்டுமே தான் இலக்கை அடைய முடியும். ஸோ மனதை சாந்தப்படுத்துவதற்கு இங்கே மனப்பயிற்சி, தியான பயிற்சி, என்ன நல்ல நாலேஜ், இதெல்லாம் வரும்போது நீங்கள் நினைத்த காரியத்தை அடைய முடியும். அப்போது நமது ஆசிரமத்தின் மூலமாக, என் மூலமாக பல்வேறு உபதேசங்கள், தியான பயிற்சிகள், அதற்கு கோர்ஸ் லைஃப் அவேக்கனிங் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் மேற்கொண்டு நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. அந்த கோர்சஸும் ப்ரோக்ராம் மூலமாக மக்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு, ஏன்னா முதல்ல வந்து நீங்கள் வந்து ரிலாக்ஸ்ட் ஆகணும். ஓடிட்டே இருக்கிறீ இல்லையா, ஓடிட்டே இருந்தால் டயர்டு தான் ஆகும். ஓடிட்டே இருக்கிற வண்டி டயர்டாகும், ஓடிட்டே இருக்கிற வண்டி சூடாகும். ஸோ ரிலாக்ஸ்டாக இருந்து ஃபோக்கஸ்டாக ஆகணும்னா நீ ரிலாக்ஸ் ஆகணும். அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தேவை. இன்றைக்கி வந்து நம்ம ஓடிட்டு இருக்கிறதுக்கு தான் பிளாட்ஃபார்ம் உருவாக்கி வச்சிருக்கிறோமே தவிர, மனித நேயம், மனிதத்தை காப்பாற்றுவதற்காக தான் கோயில்களும் ஆசிரமங்களும். என்ன நம்ம வந்து அங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணணும். என்ன அதன் மூலமாக நல்ல அறிவை பெற முடியும். ஏன்னா இந்த ரிலாக்ஸ்டாக இருந்தால் தான் உன்னுடைய கோலை வந்து உன்னால் ரீச் பண்ண முடியும், இல்லாட்டி ரீச் பண்ண முடியாது. ஸோ அதற்கு இந்த ஆசிரமம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனோட அடிப்படை மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், அறிவு ஆரோக்கியம், இதை எல்லாத்துக்கும் நமது ஆசிரமத்தின் மூலமாக மக்களுக்கு வழங்கப்படுகிறது.
இன்றைய ஆன்மீகம் வந்து இன்றைய அந்த மாணவர்களுக்கோ இன்றைய இளைய சமுதாயத்திற்கோ சரியான முறையில் போய் சேருதுன்னு நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆன்மீகம் சரியான முறையில் போய் சேருகிறதா என்றால், நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, அதாவது பூக்கள் இருக்கிறது, பழங்கள் இருக்கிறது, ஆனால் நம் பூக்கள் கண்களில் படுவதில்லை. அதனுடைய பிரமிப்பு மனிதனுக்கு தெரிவதில்லை. என்ன உமா பூவுன்னு தான் தெரியும், ஆனால் அது மலர்வதற்கும் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, சிரமம் இருக்குது. என்ன பழங்கள் இருக்குது, அந்த பழங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய என்ன சயின்ஸ் என்ன, அதோடைய அற்புதம் என்ன, இறைவன் எப்படி படைத்திருக்கான். அதாவது divinity is already manifested in all living beings and human beings. அதாவது இறைநிலை என்பதும் இறை ஆற்றல் என்பதும் பரவி கிடக்குது. ஆனால் you are the blind person, நீதான் கண் ஊனமாக இருக்கிறாய். இந்த கலாச்சாரத்தில் ஒன்று சொல்லு, இந்த லேண்ட் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால் என்ன, இந்த இரு கண்கள் ஊனமானது, உள்கண் திறக்கப்பட வேண்டும், அறிவு கண் திறக்கப்பட வேண்டும். அப்போ அறிவு கண் திறப்பதற்காக நாம் வேலை செய்யணும். ஆனால் ஆன்மீகம் சரியாக போய் சேருதா அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு கேட்டால், ஆன்மீகம் இருக்கிறது, இறைவனும் இருக்கிறார், அன்பும் இருக்கிறது, எல்லாமும் இருக்கிறது. என்ன இல்லைன்னு கேட்டால் நமக்கு மனசு இல்லை. இதையெல்லாம் கடைபிடிக்கணும், இதையெல்லாம் நான் செய்யணும், இதையெல்லாம் நான் பண்ணணும். ஏன்னா நீ வேகமாக ஓடிட்டு இருக்கிறங்காட்டிக்கு வேகமாக பைக் ஓடிட்டு இருந்தா ஒரு போர்டு கூட கண்ணில் படாது. அதுபோல தான் உங்கள் வேகத்தை குறைத்தால் தான் விவேகம் கிடைக்கும். ஸோ ஆன்மீகம் இருக்கிறது, ஆன்மீகம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதாவது புத்தர் வாழ்ந்த உலகம் இது, என்ன சல்லல்லாம் வாழ்ந்த உலகம் இது, என்ன ஜீசஸ் வாழ்ந்த உலகம் இது, இன்னும் எத்தனை ஆதிசங்கர், பகவத் பாதாள், விவேகானந்தர், ராமகிருஷ்ணன், இன்னும் எல்லா மதங்களிலும் எண்ணற்ற ஞானிகள்லாம் வாழ்ந்த உலகம் இது. ஆனால் நமக்கு அது கண்ணு தெரிய மாட்டேங்குது. ஸோ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து மக்களின் கண்களை திறப்பதின் மூலமாக ஆன்மீகம் கிடைக்கும், அவ்வளோதான்.
பொதுவாக வந்து இன்னைக்குடைய அடிப்படை வந்து நம்முடைய சமுதாயத்துடைய படைப்பு என்ன ஆகுதுன்னா, குழந்தை பிறக்குது, அவனை ஸ்கூலில் சேர்க்கணும், அதுக்கப்புறம் வந்து அவன் நல்ல காலேஜுக்கு போகணும், அப்புறம் நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாத்தியம் பண்ணணும். இது இப்படி தான் போயிட்டு இருக்க தவிர அவனுக்கு ஒரு ரிலாக்ஸ் ஆகணும், ஒரு மன அமைதியை கொடுக்கணும். அவனுக்கு வந்து அதாவது பிரதானங்கிறது வந்து அடிப்படை வந்து மன அமைதிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. இப்போ வந்து பணத்தை தேடி தான் மனிதன் ஓடிட்டு இருக்கிறான். அது மன அமைதியை தருதா?
ஓடிட்டு இருந்தால் எப்படி மன அமைதி கிடைக்கும்? மன அமைதி கிடைக்க வேண்டும் என்றால் முதல்ல வந்து அறிவை பெற வேண்டும். இன்னைக்கு இருக்கிற அறிவில் என்ன பிரச்சனைன்னா, நீங்கள் வந்து பார்க்கறதெல்லாம் வந்து உங்களுக்கு அறிவை புகட்டுவதில்லை. ஏன்னா நீங்கள் பார்க்குறதெல்லாம் இந்த மாதிரி நான் வாழணும், அந்த மாதிரி வாழணும், இந்த மாதிரி வாழணும், ஏதோ ஒரு காப்பி பேஸ்ட்டு தான் நடக்குது.
அறிவை பெறணும். அறிவை பெறுவதன் மூலமாகத்தான் நீங்கள் அமைதியை அடைய முடியும். அமைதி என்றால் ஆமை போன்ற மதி, நிம்மதி என்றால் நின்ற மதி. என்ன, இந்த நின்ற மதி வந்தால் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். என்ன, ஆமை போன்ற மதி இருந்தால் அமைதி கிடைக்கும். சந்தோஷம் என்றால் சந்திரனுக்கு தோஷம் இல்லை என்றால் சந்தோஷம். அப்போ நமது மனதை என்ன, நமது மனதை அறிவை நாம் காத்து கொள்ளக்கூடிய கல்வியை நாம் பெற வேண்டும். ஆனா நீ வெளியே என்ன வேலை செய்யணுங்கிறதுக்காகத்தான் பழகிறியே தவிர உன்னை நீ எப்படி வச்சுக்கணும்னு நீ பழகவே இல்லை, பழகவே இல்லை. பேசிக்கா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சது காலேஜ் வரைக்கும் எதுக்கு படிக்கிறீங்க? யார்கிட்டயோ போய் அடிமையா வேலை செய்யறதுக்காக தான் நீங்க படிச்சீங்களே தவிர கலாச்சார கல்வியை படிக்கவில்லை. என்ன, தொழில் கல்வியை தான் கற்றிருக்கிறீர்கள். மனிதம் கற்கப்படவில்லை, மனிதம் கற்றுக் கொடுக்கப்படவில்லை. உன்னை நடத்துவதற்கும் உன்னை கற்றுக் கொடுக்கப்படவில்லை, உன் உடலை நடத்துவதற்கு கற்றுக் கொடுக்கப்படவில்லை, உன் மனதை நடத்துவதற்கு கற்றுக் கொடுக்கப்படவில்லை, உன் அறிவை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கப்படவில்லை. ஆனால் இதையெல்லாம் கற்றுக் கொடுக்காமல் குப்பைகளில் உங்கள் மனதில் கொட்டிவிட்டார்கள். அப்போ இப்போ குப்பை ஆயிடுச்சு. அப்போ எப்படி என்ன ஆகும்? அப்போ இந்த குப்பையை களைஞ்சு சரி பண்றதுக்கு அங்கே ஒரு குரு தேவை. அங்கதான் ஒரு குரு தேவை, அங்கதான் ஒரு ஆசான் தேவை. ஆச்சாரமாக இருப்பது, உங்களை நெறிமுறைக்கு எடுத்து செல்வது. ஒரு திருக்குறள் என்ன சொல்கிறது? என்ன திருக்குறள் என்ன சொல்லுது? உங்களை வந்து உங்களை நெறிமுறையை பண்ணுது. உங்களை நெறிமுறை வேண்டும். அற நெறி என்ன, அறநெறி. மனிதனுக்கு அறநெறி உள்ளதா? இப்போது திருக்குறளே இல்லை. கல்லால செதுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய திருவள்ளுவரின் சிலை இருக்கிறது. ஆனால் திருவள்ளுவர் எழுதிய பாடல் நம் மனதில் இல்லை. பல்வேறு கலாச்சாரங்களை நாம் ஃபாலோ பண்றோம். ஆனால் நமது மண்ணின் கலாச்சாரத்தை நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் இல்லை. இதை தான் சுவாமி விவேகானந்தர் 100 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். ஐயா, நம்ம ஊரில் இருக்கிற கல்வியை படிக்கணும்னா நம்ம வந்து பிரிட்டிஷ் கல்வியை படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதை நீங்கள் வாங்கி கற்றுக்கொடுக்கும் போது நம் இந்த லேண்டு, இந்தியன் லேண்டு, இந்த தேசத்தில் விளைந்த அற்புதமான அறிவு பெட்டகங்களெல்லாம் ஏகப்பட்ட இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு உண்மையை கற்றுக் கொடுக்க வல்லது. ஆனால் அதை நாம் கற்றுக் கொடுக்க வல்லது. அது கற்றுக்கலையே. அதை நீ கற்றுக்கிட்டா தான் உன்னை நீ எப்படி வச்சுக்குவேன்னு தெரியணும். ஒரு சிஸ்டம் வாங்குறோம் அப்படின்னா அந்த சிஸ்டம் எப்படி நடக்குதுன்னு நம்ம தான் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் நமக்கு சிஸ்டத்தை வச்சு விளையாட தான் தெரியுது.
வீடியோ கேம் தான். அப்பவும் வீடியோ கேம் தான், இப்பவும் வீடியோ கேம் தான். இந்த பாடியை கூட நீ வீடியோ கேம் தான் விளையாடிட்டு இருக்கிற. அதை பார்க்குற, அதை பார்த்து இதை செய்யணும், இதை பார்க்குற, இதை மாதிரி நான் செய்யணும், அந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி செய்யணும், அந்த சட்டை போடணும், இந்த லட்டு சாப்பிடணும், இந்த ஸ்வீட்டு சாப்பிடணும், இந்த சினிமா பார்க்கணும். அப்போது நீ ஒரு மூவி தேட்டரில் என்ன பண்ணுறியோ அதைத்தான் இந்த பாடியை வச்சு நீ செஞ்சிட்டு இருக்கிற. நீ வாழவே இல்லைங்கிற, நீ வாழவே இல்லை. உனக்கு வாழ்க்கைன்னு தெரியாது, நீ என்னன்னு தெரியாது, நீ யாருன்னு தெரியாது, உனக்கு வாழ்க்கையும் கிடையாது. ஏன்னா நீ யாருன்னே தெரியாத போது உனக்கு என்ன வாழ்க்கை இருக்கு? கிடையாது. வேறு கேள்வி?
அது ஒரு தனி எண்ணம்.